திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம் முழுமை அடைய வேண்டும் என கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளாக இந்த கோரிக்கை இந்த பகுதியை சார்ந்த விவசாயிகள் வைத்திருக்கின்றார்கள். 90 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் இந்த திட்டம் முழுமை அடையவில்லை, நிறைவேறவில்லை. ஆட்சியாளர்கள் யார் யாரோ வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை. என்னை பொறுத்தவரை இது மிக சாதாரண ஒரு திட்டம். மிக சாதாரண ஒரு திட்டம் என்றால் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 20 நீர்ப்பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. அதில் ஒரு சில திட்டங்கள் பெரிய திட்டம், காவேரி குண்டார் திட்டம், அதில் 15,000 கோடி நிதி வேண்டும். கரூர் மாவட்டம் காவேரியிலிருந்து விருதுநகர் குண்டாரிலே வைகை ஆற்று மூலமாக இணைக்கின்ற ஒரு திட்டம். அந்த திட்டம் கிட்டத்தட்ட 2.5 கோடி மக்கள் பயன்பெறுவார்கள். இது போன்ற பல திட்டங்கள். அதில் ஒரு சிறிய திட்டம் நந்தன் கால்வாய் திட்டம். இந்த சிறிய திட்டத்தை கூட நிறைவேற்ற முடியாத ஆட்சியாளர்கள், இதை நினைத்தால் எனக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் வானம் பார்த்த பூமி, விழுப்புரம் மாவட்டம் வானம் பார்த்த பூமி. திருவண்ணாமலையிலே இருக்கின்ற ஒரு ஆறு தென்பெண்ணை ஆறு, காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வேலூர் வழியாக பாலாறு. வட தமிழ்நாட்டிலே இந்த இரண்டு பெரிய ஆறுகள். ஆனால் இதில் தண்ணி எப்பொழுதும் வராது, பருவம் காலத்தில் தான் வரும். இந்த நந்தன் கால்வாய் திட்டம் கௌத்தி மலையிலிருந்து நீர் வந்து ஓலையாறு, துறிஞ்சலாறு. இந்த ஓலையாறு துறிஞ்சலாறு திருவண்ணாமலை இப்பொழுது நகரம் இல்ல, மாநகரம். மாநகராட்சி என்று சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அடிப்படை வசதிகளும் கிடையாது, கட்டமைப்புகளும் கிடையாது. இது ஒரு பேருக்கு ஒரு மாநகராட்சி. அந்த மாநகராட்சியில் உள்ள கழிவுகள் எல்லாம் இந்த ஓலையாறு துறிஞ்சலாறில் வந்து இந்த கீரனூர், எனக்கு பின்னால் இருக்கின்ற கீரனூர் தடுப்பணை, இந்த கீரனூர் தடுப்பணையை கட்டியது வெள்ளக்காரர்கள்.
வெள்ளக்காரர் காலத்திலே கட்டிய இந்த தடுப்பணை, எங்களிடம் ஆட்சி இருந்தால் இந்த தடுப்பணையை கிட்டத்தட்ட 20 அடிக்கு உயர்த்தி, இந்த சாதாரண இதெல்லாம் திட்டம் இதெல்லாம் இல்ல ஒரு 15 அடி உயர்த்தி தானாக இயல்பாக இயற்கையாக இந்த தண்ணீர் எல்லாம் அங்கே விழுப்புரம் மாவட்டத்திலே பனமலை ஏரி, பெரிய ஏரி அது, அந்த பனமலை ஏரிக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த வாய்க்கால் இங்கே கீரனூர் அணையிலே ஒரு வாய்க்காலை வெட்டி அந்த காலத்திலே வெட்டியிருக்கின்றார்கள். எங்களுடைய தேவை இந்த வாய்க்கால் முழுமையாக சிமெண்ட் கான்கிரீட்டாக கிட்டத்தட்ட 36 ஏரிகள், 14 ஏரிகள் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலும் 22 ஏரிகள் விழுப்புரம் மாவட்டத்திலும் நேரடியாக நிரம்பி, இதில்லாமல் மறைமுகமாக 50க்கு மேற்பட்ட ஏரிகள் நிரம்பி நேரடியாக 6500 ஏக்கர் பாசனம் பெறும். மறைமுகமாக கிட்டத்தட்ட 22,000 ஏக்கர் 25,000 ஏக்கர் பாசனம் பெறும். நிலத்தடி நீர் உயரும். அது இல்லாமல் இந்த திட்டத்தை கொஞ்சம் இணைத்து சாத்தனூர் அணையிலிருந்து 22 கிலோமீட்டர் செய்யாற்றிலே அந்த உபரி நீரை எடுத்துச் செல்ல வேண்டும். தென்பெண்ணையார் என்றாலே இது தமிழ்நாட்டிலே ஓரளவுக்கு ஆண்டு முழுவதும் தண்ணீர் வருகிறது. ஆனால் அதற்கு மேலே சென்றால், நான் இந்த நடைபயணத்தின் மூலமாக நான் சென்றேன். கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு சென்ற நேரத்தில் கெலவரப்பள்ளி அணைக்கு நான் சென்றேன். கெலவரப்பள்ளி அணை என்று அது பெங்களூரில் உள்ள அத்துணை கழிவுகளும் அந்த கெலவரப்பள்ளி அணைக்கு தான் வருகிறது. அந்த அணைக்கு நான் சென்று எனக்கு மூக்கு பிடிச்சுக்கிட்டேன், கண்ணையும் மூடிக்கணும். அந்த தண்ணி விட்ட உடனே நொர, அந்த ரசாயன கழிவு, திடக்கழிவு, தொழில் கழிவு, அத்தனை கழிவுகளும் அங்க சோப்பு நுர மாதிரி அடிச்சு போகுது. அங்கிருந்து கேஆர்பி அணை, கிருஷ்ணகிரியில இருக்கிற கேஆர்பி அணைக்கு வருது. கெலவரப்பள்ளி அணையிலிருந்து கிருஷ்ணகிரி கேஆர்பி அணைக்கு வரதுக்குள்ள இயற்கையாவே அந்த நுரெல்லாம் போயிடுச்சு. ஆனா கழிவு அப்படிதான் இருக்கு. அந்த கழிவு வர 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 கொஞ்சம் அப்படியே இயற்கையில கொஞ்சம் வந்து தென்பெண்ணையில சாத்தனூருக்கு வருது. இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறினால் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை 88 கோடி, அதுல 80 லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள். நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள 10 விழுக்காடு மக்கள் பயன்பெறுகின்ற திட்டங்கள். அதில் சாத்தனூர் செய்யார் இணைத்து செய்யாறிலிருந்து பாலாற்றை இணைக்கின்ற திட்டம். இது சாதாரண திட்டம். 22 கிலோமீட்டர் ஒரு காவா மூலமா தென்பெண்ணையில போன வருஷம் 30 TMC நீர் கடலில் கலந்தது. அதுக்கு முந்தின வருஷம் 120 TMCன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்பு 40 TMC. இந்த நந்தன் கால்வாய்க்கு தேவைப்படுகிறது 3/4 TMC. ஆக 40 TMC ஒவ்வொரு ஆண்டும் கடல்ல கலக்குது.
நம்ம கடலூர் டவுன்ல கடல்ல கலக்குது. அதுல எவ்வளவு தேவை? 3/4 டிஎம்சி. அதுல ஒரு 2 டிஎம்சி இது யார் பர்மிஷன் கேட்க தேவையில்லை. காவேரினா அதுக்கு அவங்க கிட்ட நடுவர் மன்றம், அவங்க கிட்ட அனுமதி, இது யாரும் கேட்க தேவையில்லை. இவங்களே நினைச்சு இவங்களே பண்ணலாம். இது ஏன்னா இது நம்ம கௌத்தி மலையிலிருந்து வருது நம்ம சொல்லிக்கலாம். தமிழ்நாட்டு ஆறு, தமிழ்நாட்டு மலையிலிருந்து வருது, நம்ம ஆறு, நம்ம தண்ணி. ஆனால் இதை பற்றி எள்ளளவும் தெரியாத ஆட்சியாளர்கள் தேர்தல் நேரம் வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும் நந்தன் கால்வாய். மற்ற நேரத்துல அது என்னன்னு கூட தெரியாது. அதுவும் விக்கிரவாண்டி அப்பப்போ இடைத்தேர்தல் வந்துகிட்டு இருக்கு. 3 இடைத்தேர்தல், ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் வந்து நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய். கடந்த முதலமைச்சர் கடந்த இடைத்தேர்தல் நேரத்தில் அங்கே வந்து நந்தன் கால்வாய்க்காக 34 கோடி ஒதுக்கீடு செய்வோம் என்று அறிவித்தார்கள். ஆனா அந்த ஒதுக்கீடு 34 கோடி ஒதுக்கீடு செஞ்சு என்ன பண்ண போறீங்க? 34 கோடியில 30 கோடி இருக்கிற கான்ட்ராக்டர் அடிச்சுட்டு போக போறான். அது ஏன் ஒரு கால்வாயில ஒரு சிமெண்ட் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் அவ்வளவுதான். இங்க 12.5 கிலோமீட்டர், அங்க ஒரு 12.5 கிலோமீட்டர் பனமலை ஏரி இருக்கும். பனமலை ஏரியில இருந்து பாத்தீங்கன்னா இடையில கொஞ்சம் பார்த்தா வீடூர் அணைக்கு போகுது. வீடூர் அணைக்கு உசுடு, பாண்டிச்சேரி உசுடு ஏரி. அப்போ ஒரு 4 மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், இந்த 4 மாவட்டத்துல 80 லட்சம் பேருக்கு மேல இருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ மக்களுக்கு பயன்படுகின்ற ஒரு திட்டத்தை இவ்வளோ காலமா நம்ம போராட வேண்டியதுன்னா நம்ம தலையெழுத்து நினைத்து பாருங்க. வெக்கம் அதெல்லாம் நம்ம வெக்கி குடிக்கணும். நானும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறேன். எனக்கு வெக்கமா இருக்கு. இது நம்ம ராசாசி அவர்கள், ராஜாஜி 1938 39 சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர். அப்பத்துல இருந்து கோரிக்கை. அதனாலதான் நான் சொல்றேன் 90 வருஷம் கோரிக்கை அப்படியே கிடப்புல போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஏ கோவிந்தசாமி அவர்கள் திமுக முதல் ஆட்சி காலத்துல 67ல ஆட்சி வந்தது. அதுக்கு பிறகு அவருக்கு வேளாண் துறை அதுக்கு பிறகுதான் கொடுத்தாங்க. அதுக்கு போராட்டம் இல்லைன்னா போராட்டம் தான் அவருக்கு கிடைச்சிருக்காரு. ஆனா ஓட்டு இந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சாங்க. ஆனா இந்த மக்கள் மத்தியில ஒரு அமைச்சர் கொடுக்கறதுக்கு எவ்வளவு அது வேளாண் துறை அமைச்சரா வந்து அவர் எடுத்ததுதான் இந்த நந்தன் கால்வாய். ஆனா அதுக்குள்ளே அவர் தவறிட்டார். எடுத்து நடத்தினார், கொஞ்சம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் எம்ஜிஆர் வந்தார், 77ல வந்தார். அவர் கொஞ்சம் ஏதோ ஒரு கொஞ்சம் ஒதுக்கீடு அது கொஞ்சம் பண்ணாரு. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னையா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டுல 20 திட்டங்கள் இருக்கிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதுவும் 1952ல முதல் கோரிக்கை வைத்து 54ல காமராசர் அவர்களிடம் அதை சொல்லி, அதன் பிறகு காமராசர் அவர்கள் அதை சரின்னு சொல்லி, அதுக்கு பிறகு காமராசர் 62ல அவருக்கு பதவி விலகிட்டார். பக்தோச்சலோ கோரிக்கை வைத்து அப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எவ்வளவு 9 கோடி. அப்போ ஆனா அதுக்கப்புறம் யாரும் நிறைவேற்றல, அவ்வளவு தண்ணி இருக்கு. அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி, நானே எத்தனையோ போராட்டம் பண்ணேன். நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள் 3 போராட்டம், நான் 4 போராட்டம், உண்ணாவிரதம், நடைப்பயணம், 2 நாள் நடைப்பயணம் எல்லாம் பண்ணி இன்னைக்கு அது நிறைவேற்றி இருக்கிறாங்க. அரைகுறையா 3500 கோடி வேணும், ஆனா அதை 2400 கோடி அரைகுறையா நிறைவேற்றிருக்கிறாங்க. இங்க தேவை எவ்வளோ? ஒரு 400-500 கோடி. 500 கோடி இருந்ததுன்னா நிலத்தை கையகப்படுத்தணும். ஒரு 90 ஏக்கர், அதுல 34 ஏக்கர் காட்டுல விவசாய ஃபாரஸ்ட்ல வருது. அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. மனசு இருக்கணும், மனசு இருக்கணும். ஏன் இங்க ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, எதுக்கு இருக்கிறாரு? அது என்ன பண்ண போறீங்க நீங்க? எலெக்ஷன் நேரத்துல காசுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு உங்க வேலையா? இதுதான் எங்களுக்கு வேணும். இன்னைக்கு ஏதோ மழை வருது, காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், இதனால இன்னும் 10 வருஷத்துல ஒரு துளி மணல் மழை வர போறது கிடையாது. நான் சொல்றேன், நான் சொல்லல, இது காலநிலை நிபுணர்கள், கிளைமேட் எக்ஸ்பர்ட்ஸ், ஐநா சபை சொல்றாங்க. இப்போ வெள்ளம் வருது, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட், வெள்ளம் அப்படி இப்படி அடிச்சுன்னு போகுது, பெங்கால் புயல் அதெல்லாம் வருது. இன்னும் 10 வருஷத்துல வராது. அதுக்குதான் இன்னைக்கே எவ்வளவு தண்ணி வருதோ இதெல்லாம் நம்ம புனரமைத்து கால்வாய் அகலப்படுத்தி ஆழப்படுத்தி காங்கிரீட்டை போட்டு என்னென்ன அடிப்படை வசதிகள் இதுல கட்டமைப்புகள் உருவாக்கி வருங்கால சந்ததியினருக்கு நமக்கு சந்தோஷமா நம்ம அவங்களை சந்தோஷப்படுத்தணும்னா இன்னைக்கு நம்ம செய்யணும். அதை அந்த உணர்வு தான் எனக்கு இருக்கு. இதே போன்றுதான் எவ்வளோ இந்த காவேரி குண்டாறு திட்டம், அதே போன்ற நம்ம தாமிரபரணி இருக்கு திருநெல்வேலியில, அது வற்றாத ஜீவ நதி. தமிழ்நாட்டுல 34 பெரிய ஆறுகள், அதுல ஒரே ஒரு ஆறு வற்றாத ஜீவ நதி. அதுல காவேரி, தாமிரபரணி, நம்பியாறு, கோழையாறு, பச்சையாறு, எலுமிச்சாறு எல்லாம் இணைக்கிற திட்டம். நாங்குநேரி, திசை நிலையெல்லாம் அங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறேன். எனக்கு இது இந்த ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ பார்த்து அழுத்தம் கொடுத்து எல்லாம் பண்ணிக்கினே அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கவர்மெண்ட்ல கொஞ்சம் அப்படி. இதே தான் நான் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி மாவட்டம் போனப்போ அங்கே எண்ணேகொல் புதூர் தும்பலள்ளி திட்டம், எண்ணேகொல் புதூர் படேதலா திட்டம். இந்த திட்டம் என்னன்னா, தென்பெண்ணை ஆற்றில் எண்ணேகோல் புதூர்னு ஒரு கிராமம் இருக்கு. இதே போன்ற ஒரு தடுப்பணை அந்த கிராமத்துல இருக்கு. அந்த கிராமத்துல வலது கால்வாய் மூலமா தர்மபுரிக்கு தும்பலள்ளி அணைக்கு தண்ணி போகணும். தும்பலள்ளி அணை 500 ஏக்கர்ல ஒரு அணை கட்டினாங்க 27 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா தண்ணி வந்து 22 வருஷம் ஆயிடுச்சு, தூர்ந்து போயிடுச்சு. இங்க இருந்து கொண்டு போகணும் 54 52 கிலோமீட்டர் கால்வாய் மூலமா கொண்டு போகணும்னு திட்டம். அதை போய் உங்களை போன்றவர்கள்லாம் நான் கேட்டேன். நான் எம்பி ஆனதுக்கு பிறகு 2014 விவசாய சங்கத்தை அமைப்பு பெருச்சி கவுண்டர்னு ஒருத்தர் இருந்தார், விவசாய சங்க தலைவர். அவர்கிட்ட போய் அவர்கிட்ட அவர் சொன்னார், இந்த தண்ணி எப்படியாவது அந்த தென்பெண்ணையில இருக்கிற தண்ணி ஒரு காவா மூலமா இணைச்சிட்டா இங்கெல்லாம் சந்தோஷமா 10,000 ஏக்கர் நிலத்தடி நீர் உயரும், உணவு நிறைய பண்ணலாம்னு சொன்ன உடனே நான் போராட்டம், ஆர்ப்பாட்டம், அழுத்தம், துண்டு பிரசுரம் என்னமோ அது எத்தனைக்கும் அமைச்சர் தொகுதி KP Anbazhagan அவர் 5 முறை இப்ப எம்எல்ஏ, 15 வருஷமா அமைச்சராக இருந்திருக்காரு, அவருக்கே தெரியல. நான் போய் போராட்டம் பண்ணி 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 கடைசியில் அவங்க இறுதி காலத்துல அவர் 253 கோடி ஒதுக்கீடு செஞ்சு வேலைகள் செஞ்சாங்க, நிறுத்திட்டாங்க. அப்புறம் அதை போய் பார்த்தேன். அந்த திட்டம் இந்த பக்கத்துல வரல, கிருஷ்ணகிரியில படேதலா ஏரியில அங்க கொண்டு போனோம். அப்போ அதுல நான் சொல்லி கலெக்டர்கிட்ட சொன்ன அன்னைக்கு, இந்த திட்டம் மறுபடியும் தொடங்கலைன்னா நாளைக்கே நான் சாலை மறியல் பண்ணுவேன்னு சொன்னேன். உடனே அன்னைக்கு சாயங்காலமே கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வந்தது, இல்லைங்க நீ எதுவும் பண்ண வேண்டாம், நாளைக்கே நாங்கள் தொடங்குறோம். தொடங்கி வேலை நடந்துட்டு இருக்கு. இதுதான் எனக்கு வேணும், வேற என்னையா வேணும் நாங்க கேட்கிறோம்? நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் 2000 ரூபாய் வேணுமா? என்ன எதுக்கு கொடுக்குறீங்க? அது இது போன்ற கட்டுமானங்களுக்கு கொடுங்கய்யா, பணத்தை போடுங்கய்யா, விவசாயிகளுக்கு பணத்தை போடுங்கய்யா. தமிழ்நாட்டில் 63 விழுக்காடு மக்கள் விவசாயிகள், விவசாயத்தை நம்பி இருக்கின்றவர்கள் 63%. அவங்களுக்கு இது போன்ற எவ்வளவு நம்ம இயற்கை கொடுத்த வரம் அதெல்லாம் இதை பாதுகாக்கணும். இது இல்லாமல் எவ்வளவு ஒவ்வொரு நாங்க கேட்கணும், காவேரியில 5 கிலோமீட்டர்ல ஒரு தடுப்பணை, 10 கிலோமீட்டர் தடுப்பணை கட்டு. கர்நாடகா கிட்ட நம்ம சண்டை போடுறோம், 177.25 TMC பிச்சை போடுறான் அவன். நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு 177.25 TMC. ஆனா ஒவ்வொரு வருஷமும் காவேரியில 50 TMC, 100 TMC. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் 520 TMC கடலுக்கு போச்சு. 520 TMC காவேரியில 10 கிலோமீட்டர்ல ஒரு தடுப்பணை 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 கட்டினா அதுல ஒவ்வொரு தடுப்பணை அரை TMC, அரை TMC, அரை TMC, இதுலயே ஒரு 50 TMC மிச்சப்படுத்தலாம். ஏன்னா மேட்டூர் டேமுக்கு கீழே தண்ணி தேக்கிறது இடம் இல்லை. தமிழ்நாட்டுல எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா நானு புதியதாக தமிழ்நாட்டுல 20 பெரிய ஏரிகளை நான் உருவாக்குவேன். புதிய ஏரிகள் உருவாக்குவேன். ஒவ்வொரு ஏரியும் 1 TMC 2 TMC கொள்ளளவு கொண்ட ஏரியா இருக்கும். ஏன் மன்னர்கள் தான் உருவாக்கணுமா? நம்ம உருவாக்க முடியாதா? ஆனா அதுக்கு இவனுக்கு அது தெரியல. சொல்றது வருது, வாயில வருது, என்ன பண்றது? இது இவங்களுக்கு அது தெரியல, அதை பத்தி முக்கியத்துவம் தெரியல. ஏரிகள், நம்ம வளங்கள், நம்ம இயற்கை ஆறுகள், இதை பாதுகாக்கணும். ஒரு சட்டம் இருக்கு இந்தியாவில, சட்டம் இருக்கு. என்னன்னு சட்டம்? சதுப்பு நிலம் பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று இருக்கு, வெட்லேண்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. அதுல 2017 வெட்லேண்ட் ஆக்ட் ரூல்ஸ்ன்னு ஒண்ணு, அது விதிகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த விதிகள் படி இந்தியாவில் உள்ள அனைத்து சதுப்பு நிலம், சதுப்பு நிலம்னா ஏரி, குளம், கண்மாய், குட்டை எல்லாம் சேர்ந்து சதுப்பு நிலம். இது எல்லாமே என்ன பண்ணணும், அந்த பார்டர் மார்க் பண்ணி அரசாணை பிறப்பித்து அதை பாதுகாக்கணும். ஆனா இந்த சட்டம் வந்தோம், ரூல்ஸ் வந்தோம், சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டரும் வந்தோம், தமிழ்நாட்டுல 42,800 ஏரிகள் இருக்கிறது இல்லை இருந்தது.
அதுல 26,800 ஏரிகள் வந்து 5 கிலோமீட்டர் 5 ஏக்கருக்கு மேல உள்ள ஏரிகள் 26,800 ஏரிகள். நாங்க என்ன கேட்டோம், அந்த 26,800 ஏரிகளை சுத்தி இருக்கிற பார்டரை நீங்க அளவு எடுத்து இந்த ஏரி இவ்வளவு சொல்லிட்டு அது வந்து அரசாணை கொடுக்கணும், பாதுகாக்கணும். இது வரைக்கும் எத்தனை ஏரி தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு? 26,800 ஏரியில ஒண்ணு கூட பண்ணல, ஒண்ணு கூட பண்ணல. இத்தனைக்கும் போன டிசம்பர் மாசம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் போட்டு 3 மாசத்துல பண்ணணும். இப்ப மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல போன மாசம் வந்தது, உடனே நாங்க பண்றோம். அப்போ என்ன நிலையில இருக்கிறோம் நம்ம? மக்களுக்கு புரிஞ்சுக்கணும், நீங்க மக்கள் புரிஞ்சுக்கணும் யார் உண்மையானவங்க, யார் விவசாயத்தை பத்தி அக்கறை கொள்பவர்கள். விவசாயிகள் சங்கங்கள்லாம் நீங்க அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். சும்மா வர தேர்தல் நேரத்துல பணம் மூட்டை எடுத்துட்டு வந்து 500 1000 கொடுத்து போட்டு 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 இந்த மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், சாத்தனூர் அணை தென்பெண்ணை வச்சு எவ்வளவு வித்தைகள் பண்ணலாம் அந்த மாவட்டத்துல பண்ணலாம். ஏன்னா தண்ணி உபரி நீர் தண்ணி ஒவ்வொரு வருஷமும் 5 முறை வெள்ள அபாயம் தென்பெண்ணையில் 5 முறை குறைஞ்சோம் வெள்ள அபாயம், வெள்ள அபாயம். தண்ணி வெள்ளம் தண்ணி எங்க போகுது? கடலுக்கு போகுது. யாருக்கும் பயன் இல்லை. அது அங்க இந்த பக்கம் இந்த பக்கம் செங்கம் அது ஒன்றியம், எந்த பக்கம் வந்து கீழ்பண்ணாத்தூர் ஒன்றியத்துல எந்த பக்கம் அந்த பக்கம் செஞ்சு எல்லாத்துலயும் கொண்டு போகலாம். இது இல்லாம செய்யாறுல இணைக்கலாம், செய்யாறுல இருந்து பாலாத்துல இணைக்கணும். இங்க செய்யார் தென்பெண்ணை பாலாறு இங்க ஒரு இணைப்பு இருக்குது. வேலூர் மாவட்டத்துல தென்பெண்ணை பாலாறு ஒரு இணைப்பு இருக்குது. அங்க அது வந்து ஒரு 60 கிலோமீட்டர் இணைக்கணும். அங்கிருந்து கீழே இருந்து அந்த போவோம். நிறைய இருக்குது செய்யணும். ஆனா செய்யறதுக்கு மனசு இருக்குது, திட்டம் இருக்குது, தைரியம் இருக்குது, அதிகாரம் மட்டும் கிடையாது. நீங்க அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா அப்படி பண்ணலாம். ஒரு நொடுக்குல இதெல்லாம் எங்கெங்க 3 மாசத்துல என்னால பண்ண முடியுங்கிற திட்டத்துல சாதாரண ஒரு திட்டம் கிடையாது. என்கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா இந்த நந்தன்காலா திட்டத்தை 3 மாசம் அவ்வளவுதான். முழு போடுங்கடா, காங்கிரீட்டை போடுங்கடா, முழுசா போடுங்கடா, எல்லா ஏரியும் தூர் வாரலைக்கு இந்த கீரனூர் தடுப்பணையை ஏத்து, நீ சுத்திகரிப்பு ஆலை இங்க கழிவு வரதெல்லாம் நிறுத்து. அது இல்லாம வந்து அங்க தென்பெண்ணையில இருந்து இணைய சாத்தனூர்ல இருந்து காவா வெட்டி இங்க கொண்டு வா, அங்க இன்னொரு காவா வந்து இதுக்கு செய்யாறு கொண்டு போ, ஆத்துல கொண்டு போ. இதெல்லாம் திட்டங்கள் போடணும். அதனால இதெல்லாம் இன்னும் எவ்வளவு செய்யணும், ஆர்வமா இருக்கு. அதுக்காக தான் இதெல்லாம் இந்த பயணம், நடைப்பயணம். நம்ம உரிமைகள், இதெல்லாம் நம்ம உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். சும்மா சாயங்காலம் நான் போய் நடக்கிறது அது வேற. எனக்கு அதை விட காலையில இது போன்ற திட்டங்கள் பார்க்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. மகிழ்ச்சியை ஏன் கொடுக்குதுன்னா, இதை உங்க கூட நம்ம நேரடியாக பேசி எனக்கு நான் தெரிஞ்சுக்கிறேன். எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டத்துக்கு நான் 15 வருஷமா நான் போராடினேன். ஆனா எனக்கு ஆசை, எண்ணேகோல் புதூர் எங்க இருக்குது, எப்படி பார்க்கலாம், எப்படி பார்க்கலாம்னா 15 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இன்னைக்கு போன வாரம் எனக்கு பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு, அது சந்தோஷமா இருந்தது. அப்படி ஒவ்வொரு திட்டமும் இதை பத்தி நான் எவ்வளவு 20 வருஷமா பேசிட்டு இருக்கேன்.
நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் 20 ஆண்டுகளாக இந்த திட்டத்தை பத்தி பேசியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு இங்க வந்து பாக்குறதுல எனக்கு சந்தோஷம். ஒரு பக்கத்துல சந்தோஷம், ஆனா ஒரு பக்கத்துல இதுக்கா இவ்வளோ பேரு இவ்வளோ வருஷமா போராடி இதுக்கு இவ்வளோ ஒரு ஒரு செய்ய முடியாத இவ்வளோ திட்டம், இது ஒரு திட்டம், இதை செய்ய முடியாத இல்லாத தேர்தல் வந்தா இப்ப வந்து தேர்தல் 304 கோடி முதலமைச்சர் அறிவிச்சிட்டார். இது வெறும் அறிவிப்பு. முதலமைச்சர் அவர் பணம் வரப்போறது கிடையாது. அந்த நம்பி இருக்காதீங்க. அன்பு சந்தானம் நம்பி ஐயோ 304 304 ஓடுனா ஆக போறது கிடையாது. இவங்க கிட்ட நிதி கிடையாது, மனசு கிடையாது, அறிவிப்பு தான் வரும். திருப்பி எலெக்ஷன் நேரத்துல ரெண்டு பேரும் சுத்தி வருவாங்க, வந்துகிட்டு நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் பாட்டு பாடிட்டு போவாங்க. அதனால ஆனா இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் உறுதி எடுத்துக்கிறேன், இது யார் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, இது நான் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவேன். இது நான் உறுதியா நான் சொல்றேன். நான் இதுக்கு எத்தனை போராட்டம் நடத்தலாம் சரி, அழுத்தம் எங்கெங்க கொடுத்தாலும் சரி, நிச்சயமாக நான் செய்வேன், நான் செய்து முடிக்கணும். அதனால ஏன்னா 80 லட்சம் மக்கள் இதை பயன்பெறுகின்ற ஒரு சாதாரண ஒரு திட்டம் இது. திட்டத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம் என்ற உறுதியோடு நான் இங்கே விடைபெறுகின்றேன்.